இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
யாசகம் எடுப்பதில் தகராறு, கட்டையால் தாக்கிக் கொண்ட கஞ்சா சாமியார்கள், அலறி அடித்து ஓடிய கிரிவல பக்தர்கள், அலட்சியத்தில் காவல்துறையினர். உலக பிரசித்தி பெற்ற தலங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். இந்த பிரம்மாண்ட கோவிலுக்கு வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்த கோயிலை சுற்றி சுமார் பதினான்கு கிலோமீட்டர் அளவில் கிரிவல பாதை அமைந்துள்ளது. முக்கிய பெருவிழா நாட்களில் அண்ணாமலையாரை தரிசிக்கவும் கிரிவலத்திற்கு செல்லவும் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து வருகிறார்கள். இந்த கிரிவல பாதையில் இருக்கும் ஆயிரக்கணக்கான யாசகர்கள் சாமியார்கள் என்ற பெயரில் ஆங்காங்கே சுற்றித் திரிகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் கஞ்சா போதையில் இருக்கும் யாசகர்கள் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளை உண்டாக்கி வருகின்றனர். இதனிடையே கிரிவலத்தை சுற்றி வரும் பக்தர்களுக்காக நடைபாதையில் இருக்கைகளும் நிழற்கூடங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இருக்கைகளை ஆக்கிரமித்துக் கொள்ளும் யாசகர்கள் அதனை தங்களுடைய வாழ்விடமாக வைத்துக்கொண்டு பக்தர்களிடம் யாசகம் பெறுகின்றனர். அதே நேரத்தில் இவர்கள் பக்தி மார்க்கத்தில் இருக்கிறார்கள் என பலரும் மூன்று வேளையும் இலவசமாக உணவும் கொடுத்துவிட்டு செல்கிறார்கள். ஆனால் யாசகம் பெறும் பணத்தை வைத்து கஞ்சா, மது போன்ற போதைப் பொருட்களை வாங்கி கொண்டு கிரிவல பாதையில் அட்டகாசம் செய்வதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கடந்த பதினைந்தாம் தேதி இரவு நேரத்தில் கிரிவல பாதை சூரியலிங்கம் பகுதிக்கு அருகே ஏராளமான யாசகர்கள் கஞ்சா போதையில் சுற்றித் திரிந்தனர். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் இருதரப்பு யாசகர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் மோதல் முற்றி யாசகர்கள் ஒருவரை ஒருவர் உருட்டுக்கட்டையால் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். அது மட்டுமின்றி கிரிவல பாதையில் நடந்து சென்ற பக்தர்கள் மீதும் கற்களை கொண்டு தாக்கியிருக்கின்றனர். இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பான சூழல் நிலவியது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்த போதும் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. யாசகர்கள் அடித்துக் கொள்வதில் ஏதேனும் கொலை சம்பவம் அரங்கேறிவிடுமோ என்ற அச்சத்தில் மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டபோது அவரும் போன் காலை எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. யாசகர்களின் இதுபோன்ற சட்டவிரோத செயல்களால் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, திருவண்ணாமலை நகரில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனை ஒடுக்குவதற்காக காவல்துறையினர் தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு கஞ்சா வியாபாரிகளை தொடர்ச்சியாக கைது செய்து வருகின்றனர். சமீபத்தில் கூட சமுத்திரம் காலனி மற்றும் கல்நகர் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த ஐந்து பெண்கள் உட்பட பனிரெண்டு பேரை அதிரடியாக கைது செய்தனர்.
இருந்தபோதிலும் குற்றச் சம்பவங்கள் குறைந்த பாடில்லை. இந்த விஷயத்தில் கஞ்சா புழக்கத்தை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் அராஜகத்தில் ஈடுபடும் யாசகர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதிவாசிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.